வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். சின்ன திரையில ஒளிபரப்பாகி வரும் சீரியல்கள்ல இந்த சீரியல்கள் மக்கள் மனதை கவர்ந்திருக்கிறது என்பதை ஒவ்வொரு வாரமும் வெளியாகும் டிஆர்பி ரேட்டிங்கும் படி பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இந்த வாரம் எந்த சீரியல்கள் அதிக புள்ளிகள் பெற்று முதல் 5 இடத்தை பிடித்திருக்கிறது என்பதனை பார்க்கலாம். அன்னம் கார்த்திகை கல்யாணம் பண்ண வேண்டும் என்ற ஆசையில் இருக்கிறார். ஆனால் கார்த்திக் ரம்யாவை காதலித்து வருகிறார். அதனால இவர்களுக்குள் எப்படி கல்யாணம் நடக்கும், சண்முகவாத்தியார் என்ன பண்ண போகிறார் என்பது விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கின்றது. இதற்கிடையில சரவணன் மற்றும் அன்னம் கெமிஸ்ட்ரியும் ஒர்க் அவுட் ஆகி வருவதால் திடீர் திருப்பங்கள் என்று கதைகள் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல 8.75 புள்ளிகளை பெற்று 5வது இடத்தில் இருக்கின்றது. மருமகள் பிரபு மற்றும் ஆதிரைக்கு கல்யாணமான பிறகும் தொடர்ந்து பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சந்தித்து வரும் அளவுக்கு தான் கதை நகர்ந்து வருகிறது. அதிலும் ஆதிரையின் அம்மா சூழ்ச்சி பண்ணி அப்பா மற்றும் மகளுக்கிடையே விரிசலை ஏற்படுத்திவிட்டார். இதனால நொந்து போன ஆதிரையின் அப்பா தேவாவிடம் இடத்தை கொடுத்து அந்த பணத்தை வாங்கி ஆதிரையின் சித்தி முகத்துல வீசி பிரச்சனையை முடித்து விடலாம் என்று முடிவெடுத்து விட்டார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஆதிரை இடத்தை கொடுக்க முடியாத அளவுக்கு நிறுத்திவிட்டார். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல 8.96 புள்ளிகளை பெற்று 4வது இடத்தில் இருக்கின்றது. கயல் எப்போதுதான் கயல் மற்றும் எழில் சந்தோஷமாக இருப்பார்கள் என்று தெரியாத அளவுக்கு கதை பிரச்சனையில சிக்கி தவித்து வருகிறது. கயலுக்கு மட்டும் எங்கிருந்துதான் புதுசு புதுசாக பிரச்சனைகளும் வில்லன்களும் வருகிறார்கள் என்பது புரியாத புதிதாக இருக்கின்றது. அந்த வகையில் எழிலுக்கு பிடிக்காத ஒரு விஷயமாக வேலு கயல் வீட்டுக்கு வந்து அட்டகாசம் பண்ணி வருகிறார். எழில் மனசை புரிந்து கொள்ளாத கயலும் வேலுவை நிராகரிக்காமல் இருக்கிறார். இதனால அவ்வப்போது எழில் கடுப்பாகி வருகிறார். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல 9.91 புள்ளிகளை பெற்று 3வது இடத்தில் இருக்கின்றது. 3 முடிச்சு தலைப்பொங்கலை கொண்டாடுவதற்கு நந்தினியின் கிராமத்துக்கு சூர்யா போயிருக்கிறார். போன இடத்துல சுந்தரவல்லி நந்தினிக்கு குடைச்சல் கொடுக்கும் விதமாக சில சதிகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் கிராமத்துக்கு போன நந்தினிக்கு பழையபடி தைரியமும் துணிச்சலும் வந்துவிட்டதால் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியாக சமாளித்து விடுகிறார். அத்துடன் சூர்யாவும் நந்தினியும் புரிந்து கொள்வதற்கு இது மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறது. இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல 10.25 புள்ளிகளை பெற்று 2வது இடத்தில் இருக்கின்றது. சிங்கப்பெண்ணே அன்புவின் அம்மா லலிதாவுக்கு சுயநினைவு வந்து பழைய மாதிரி ஆக வேண்டும் என்பதால் ஆனந்தி பிரார்த்தனை செய்து லலிதாவின் பக்கத்திலிருந்து எல்லா பணிவிடைகளையும் பார்த்து வருகிறார். அந்த வகையில லலிதா மறுபடியும் குணமாகி வீட்டுக்கு வந்த நிலையில் இந்த விஷயம் எதுவும் தெரியாத பட்சத்தில் ஆனந்தியை மறுபடியும் நோகடித்து பேச போகிறார். ஆனா ஆஸ்பத்திரியில இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும் பொழுது மருத்துவர் கூட கைவிட்ட நிலையில் ஆனந்தி பண்ணின விஷயங்கள் தான் தன்னை காப்பாற்றியிருக்கிறது என்று புரிந்து கொண்ட லலிதா ஆனந்தியை அன்புவுக்கு மனைவியாகவும் தனக்கு ஒரு மருமகளாகவும் ஏற்றுக்கொள்ளப் போகிறார். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்ல 10.60 புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் இருக்கின்றது. சோ யாரெல்லாம் இந்த சீரியலை விரும்பி பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.